தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு கடந்த 3 ஜனாதிபதி தேர்தலிலையும் தேர்தலுக்கு மிக அண்மித்த நேரத்தில் தான் நாங்கள் எங்களுடைய வழிகாட்டலை மக்களுக்கு கொடுத்துருக்குறோம். இந்த தடவை அது வித்தியாசமாக இருக்க வேணுமென்று எந்த ஒரு காரணமும் கிடையாது. ஆனபடினால எல்லா வேட்பாளர்களும் தங்களை தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டா பிறகு நாங்கள் அதை படித்து பார்த்து அவர்களோடு இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தி, ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டிருக்கோம். நாங்கள் மக்களுக்கு உரிய நேரத்தில் எங்களோட வழி நடத்தலை கொடுப்போம். ஒரு தரம் அதுக்காக அவசரப்பட வேண்டிய தேவை இல்லை. ஏற்கனவே பிரதான வேட்பாளர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கோம் தானே. அவர்களோட தேர்தல் அறிக்கையில் அவையில் முழு நாட்டுக்கும் என்ன சொல்லினோம்ன்றதை பார்த்து செய்வோம். இப்போ நாட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ கிளிநொச்சியில் கனகாம்பிகை குளத்தில் மண் போட்டு குளத்தையே நிரப்புறாங்க. அப்போ அந்த விஷயம் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் அதை வந்து பாருங்க. அப்படியே உடனடியாக இப்போ இருக்கிற பிரச்சனையில் முதல்ல பார்ப்போம். செப்டம்பர் 21ஆம் தேதி வார தேர்தல் செப்டம்பர் மாதம் பார்த்துக்கொள்வோம்.
சார், இந்த இணக்க அரசியலுக்கு செல்றதாகவும் ஒரு கருத்து வருது. அந்த அது தொடர்பாக யாருக்கா சேர்ந்து போகிறதா யாராவது ஏற்கனவே ஒப்பந்தம் மறைமுகமாக கைச்சாத்தப்பட்டிருக்கா ஏதாவது?
இணக்க அரசியல்னு நீங்கள் என்னத்தை சொல்கிறீங்கன்னு எனக்கு விளங்கையில். எங்களை பொறுத்தவரையில் அப்படி இல்லை. எங்களோட முன்ன பின்ன சேர்ந்திருந்த யாராவது அப்படி கைச்சாத்துட்ருக்கணுமோ எங்களுக்கு தெரியாது. எங்களோட கட்சியை பொறுத்த, தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் அப்படி எந்த விதமான உடன்பாடு எவரோடும் நாங்கள் செய்ததில்லை. எல்லாமே வெளிப்படையாக அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். அந்தந்த பேச்சுவார்த்தையில் முடிவில் நாங்கள் அதை வெளிப்படையாக மக்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறோம். அதன்படி எங்களோட தீர்மானத்தை நாங்கள் எடுப்போம்.
தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் தமிழரசு கட்சி தொடர்ந்து மௌனம் சாதித்து வருகிறது.
மௌனம் சாதிக்கலையே. நாங்கள் அப்படியாக எங்களோட கட்சியிலிருந்து தன்னை தமிழ் பொது வேட்பாளராக அறிவித்தவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அவர்கிட்ட விளக்கம் கோரியிருக்கிறோம். அவரை கட்சி கூட்டங்களிலேயும் கலந்து கொள்ளக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறோம். அதில் இருந்து செய்தி மக்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்க வேணும்.